நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு நாம எதை நிதானிக்கணுங்கிறத குறித்த வேத பகுதியை ஒரு தலைப்பின் கீழாக பார்க்கலாம். அந்த தலைப்பானது முழு இருதயத்தோடு. ஆங்கிலத்துல சொல்லணும்னா வித் ஆல் your heart அல்லது ஹோல் ஹார்ட்டட்லி. தேவன் நாம எதை செய்தாலும் முழு இருதயத்தோடு செய்யணுங்கிறத எதிர்பார்க்கிறாரு. இதை நமக்கு வேத வசனங்கள் எல்லாம் தெளிவாக காண்பிக்குது. அப்படியாக நாம முழு இருதயத்தோடு எதை செய்தாலும் அதை கர்த்தர் ஏற்றுக்கொள்கிறாரு. இதை நாம வேத பகுதிகள் மூலமாக பார்க்கணும்னா, முதலாவது நாம கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடணும்னு எதிர்பார்க்கிறாரு. இதை நமக்கு வேதத்துல பல்வேறு பகுதியில சொல்லியிருக்கிறாரு. முக்கியமா உபாகமத்தை எடுத்துட்டோம்னா அதுல பல்வேறு வசனங்கள் இருக்கு. ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டோமே ஆனால் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்துல, அப்பொழுது அங்கேயிருந்து உன் தேவனாகிய கர்த்தரை தேடுவாய், உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் அவரை தேடும் போது அவரை கண்டடைவாய்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக அநேக வசனங்கள் இது கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னும் மத்த வேத புஸ்தகத்திலையும் கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா எரேமியா தீர்க்கதரிசி எழுதின புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை எடுத்துக்கொண்டோமே ஆனால் அங்க கர்த்தர் தாமே சொல்றதை பார்க்கலாம். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். அப்படியாக நாம முழு இருதயத்தோடு தேவனை தேடும் போது அவரை கண்டுபிடிப்போங்கிறது வசனங்கள் தோறும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல முழு இருதயத்தோடும் அவர் பேர்ல அன்பு கூறணும். இதுதானே நமக்கு பிரதான கற்பனையாக கொடுக்கப்பட்டிருக்கு. இது பழைய ஏற்பாடு புஸ்தகங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. புதிய ஏற்பாடுல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலையும் நமக்கு பிரதான கற்பனையாக கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தபடியாக நம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறணுன்றதே நமக்கு கொடுக்கப்பட்ட பிரதான கற்பனையாக இருக்கு. தேவன் மீது அன்பு கூறுவதுனா என்ன? ஒன்னு யோவான் ஐந்தாவது அதிகாரம் நமக்கு தெளிவா சொல்லுது இல்லையா? அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுவதே. அந்தபடியாக அவருடைய கட்டளைகளை காத்து நடப்பதும் முழு இருதயத்தோட செய்யணுங்கிறத வேதவசனம் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. இதை நாம உபாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பதினாறாவது வசனம், முப்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம், இந்தபடியாக இன்னும் அநேக வசனங்கள்ல பார்க்கலாம். அப்படியாக முழு இருதயத்தோடும் அவருடைய கட்டளைகளை காத்து நடக்கணுங்கிறதையும் தேவன் எதிர்பார்க்கிறாரு. அடுத்தபடியா தேவனை சேவிக்கிறது. தேவனை சேவிப்பது என்பது நாம அவரை தொழுது கொள்வது. தேவனை சேவிப்பது என்பது தனிப்பட்ட விதத்திலையும் சரி, இல்ல குடும்பமாக சபையாக சேர்ந்து சேவிக்கும் போதும் சரி, நாம முழு இருதயத்தோடு அவரை நோக்கி பார்க்கணும். உபாகமம் பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்துல இருந்து இன்னும் அநேக வசனத்துல கர்த்தரை சேவிக்கும் போது முழு இருதயத்தோடு சேவிக்கணுங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. அதே போல அவருடைய கற்பனைகளை காத்து நடக்க அவருடைய சத்தத்திற்கு நாம முழு இருதயத்தோடும் செவி சாய்க்கணும். அதையும் நமக்கு உபாகமம் முப்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால்னு சொல்லப்பட்டிருக்கு.
அப்படியாக தேவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போதும் நாம முழு இருதயத்தோடு இருக்கணும். அதே போல கர்த்தரை பின்பற்றுவதும் முழு இருதயத்தோடு இருக்கணுங்கிறத ஒன்னு ராஜாக்கள் பதினான்காவது அதிகாரம் எட்டாவது வசனம் நமக்கு காண்பிக்குது. அந்த வசனத்துடைய நிறைவு பகுதியில தேவன் தாவீதை பற்றி இப்படியாக சொல்றாரு, தன் முழு இருதயத்தோடும் என்னை பின்பற்றின என் தாசனாகிய தாவீதை போல் நீ ஈராமல். அங்க குறிப்பிட்டபடி தேவன் தாவீதை போல முழு இருதயத்தோட நாம் அவரை பின்பற்றணுங்கிறத எதிர்பார்க்கிறாரு. அடுத்தபடியா தேவனை துதிப்பது. தேவனை துதிப்பதும் முழு இருதயத்தோட இருக்கணுங்கிறத சங்கீதத்துல அநேக இடத்துல தாவீது குறிப்பிட்டிருக்கிறத பார்க்கலாம். முக்கியமா சங்கீதம் ஒன்பதாவது அதிகாரம் முதல் வசனம், எண்பத்தி ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், நூத்தி பதினொன்றாவது அதிகாரம் முதல் வசனம் மற்றும் நூத்தி பத்தொன்பதாவது அதிகாரத்துல அநேக இடத்துல தேவனை முழு இருதயத்தோடு துதிக்கிறத பத்தி சொல்லியிருக்கிறாரு. அடுத்தபடியா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச நீதிமொழிகள் மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல நம்ம சுய புத்தியின் மேல சாயாம முழு இருதயத்தோடும் கர்த்தர் பேர்ல நம்பிக்கையா இருக்கணும்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தபடியாக கர்த்தர் மீது முழு நம்பிக்கையாக இருந்து நம்முடைய சுய புத்தியின் மேல சாயாம நம்முடைய வழிகள் எல்லாம் அவரை பற்றி கொள்ளும் போது அவர் தாமே நம்முடைய பாதைகளை செவ்வைப்படுத்துவாருங்கிறதும் நம்மளுக்கு வசனங்கள் தெளிவாக காண்பிக்குது. கடைசியாக முழு இருதயத்தோடும் கர்த்தரை விசுவாசிப்பது. அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல பிலிப்பு ஒரு எத்தியோப்பிய மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுக்கறதற்கு ஒரு வார்த்தையை சொல்றாரு இல்லையா, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடையில்லை என்றான். அப்படியாக முழு இருதயத்தோடும் விசுவாசிச்சு நாம கர்த்தரிடத்துல சேர்பவர்களாக இருக்கணும். இந்த இடத்துல ஞானஸ்நானம் என்பது கர்த்தரை ஏற்றுக்கொள்வதின் முதல் படியாக இருக்கு இல்லையா? அப்படியாக நாம செய்கிற எல்லா காரியங்களுமே முழு இருதயத்தோடு இருக்கணுங்கிறத கர்த்தர் எதிர்பார்க்கிறாரு. இப்படியாக நாம முழு இருதயத்தோடு எல்லாவற்றையும் செய்றோமா? அதையே நாம இன்றைக்கு நிதானிச்சு பார்க்கணும். நாம கர்த்தருடைய சமூகத்துல முழங்கால் படியிடும் போதே நாம முழு இருதயத்தோட இருக்கோமா இல்லையாங்கிறத அவர் அறிந்திருக்கிறாருங்கிறத ஒரு பிரபல போதகர் கூட தன்னுடைய போதகத்துல சொல்லியிருக்காரு. அப்படியாக நாம கர்த்தரை தேடும் போது முழு இருதயத்தோடு தேடணும். அவரை துதிக்கும் போது முழு இருதயத்தோட துதிக்கணும். அநேக முறை நாம சபையாக கூடி வந்து அவரை துதித்து பாடும்போது நம்முடைய இருதயம் முழுமையாக அந்த துதியில இருக்கிறது இல்ல. நம்ம சில டிஸ்ட்ராக்ஷன்ஸ்குள்ளார போகிறோம். இதையெல்லாம் நாம தவிர்த்துட்டு தேவன் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற அந்த முழு இருதயம் நம்ம இடத்துல இருக்காங்கிறத அடிக்கடி நிதானிச்சு பார்க்கிறவர்களாக இருக்கணும். அதே போல அவர் மீது அன்பு கூறுகிறதா இருக்கிற அவருடைய கட்டளைகளை பின்பற்றுகிறதுலயும் நாம முழு இருதயத்தோடு இருக்கணும். நாம முழு இருதயத்தோடு அதை செய்யாத போது நாம தேவன் பேர்ல அன்பு கூறாதவர்களாகவே இருக்கோம் இல்லையா? அப்படியாக இருந்து ஒரு நாள் நாம தேவனை விசனப்பட வைக்க கூடாது. நாம எல்லா விதத்திலையும் கர்த்தருடைய காரியத்துல முழு இருதயத்தோட செயல்படணுங்கிறதே அவர் நம்மிடத்துல இருந்து எதிர்பார்க்கிறாரு. அதற்காகவே இந்த பகுதிகள் எல்லாம் நமக்கு காண்பிக்கப்பட்டிருக்கு. இதை அறிந்து கொண்டு கர்த்தருக்கென்று எதை செய்தாலும் மனப்பூர்வமாயும் முழு இருதயத்தோடும் செய்வதற்கு அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நாங்க எதை செய்தாலும் முழு இருதயத்தோடு செய்யணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. உம்மை தேடும் போதும், அன்பு கூறும் போதும், சேவிக்கும் போதும், பின்பற்றும் போதும், உம்முடைய கட்டளைகளை காத்து கொண்டு நடக்கும் போதும், உம்முடைய சத்தத்திற்கு செவிசாய்க்கும் போதும், உம்மை துதிக்கும் போதும், விசுவாசிக்கும் போதும், முழு நம்பிக்கையாய் உம்மை பற்றி கொள்ளும் போதும் எங்கள் முழு இருதயத்தோடு செயல்படணும் தகப்பனே. ஆம் ராஜா, அநேக முறை முழு இருதயத்தோடு நாங்க செயல்படாம இருந்திருக்கோம் தகப்பனே. அந்த தவறையெல்லாம் மன்னிச்சு இனி ஒவ்வொரு நாளும் உம்மை முழு இருதயத்தோடு தேடவும் உம்மீது முழு இருதயத்தோடு அன்பு கூறவும் எங்களுக்கு நவமான இருதயத்தை தந்தருளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, உம்மை முழு இருதயத்தோடு பற்றி கொண்டிருந்து உம்முடைய கட்டளைகளை காத்து கொண்டு நடக்க தேவரீர் எங்களை தயவாய் நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.